பெயர் ஏ பாலசுப்ரமணியன் என்னை ஏபிஎஸ்ன்னு சொல்லி எல்லாம் இந்த மாவட்டத்தில் சிறப்பாக அழைக்கிறது உண்டு நான் இங்கே இந்த இடத்துல வந்து ஒரு ஆண்டனா ஏபிஎஸ் ஆண்டனா டிஷ் ஆண்டனா இதெல்லாம் செஞ்சு இந்தியா சவுத் இந்தியா முழுக்க நான் மார்க்கெட்டிங் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தேன் ஒரு காலத்தில் அது ரொம்ப சிறப்பாக இருந்தது அப்புறம் அதிகாரி தொல்லை எல்லாம் கொஞ்சம் நிறைய லஞ்ச லாவணியம் கேட்க ஆரம்பித்ததுனால என்னுடைய மனசில் ஏற்பட்ட ஒரு மாற்றத்தினால நாம் எதாவது விவசாயத்துக்கு போய்டுவோன்னு சொல்லி ஒரு போனேன் அங்கே போய்ட்டு ஒரு மாந்தோப்பு ஆரம்பித்தேன் ஒரு மாமரம் மாந்தோப்பு ஒன்று ஆரம்பித்து அதில் வந்து எழுபது வகையான மாங்கனிகள் வச்சேன் ஒரே மரத்தில் அறுபத்தஞ்சி மா மா மாங்கனியை விட்டு கட்டினேன் அது மாதிரி நிறைய சாதனைகள் பண்ணி ஒரு காரிப்பட்டிங்கிற ஒரு இடத்துல பதினாலு ஏக்கரில் ஒரு இருபத்தி அஞ்சு வருஷம் நான் வந்து அங்கே அவங்களுடைய வாழ்க்கை அது கூட சார்ந்த மூலிகைகளை பற்றிலாம் நிறைய தகவல் கிடச்சி அதிலலாம் சில நேத்திர பூண்டுங்கிற ஒரு எண்ணெயெல்லாம் தயார் பண்ணி ரொம்ப சிறப்பான பணிகள்லாம் செஞ்சோம் அதுக்கப்புறம் வறட்சியின் காரணமாக அதை கொடுத்துட்டு இப்போ நம்ம பழைய இடத்துக்கு இங்கே வந்தாச்சு இங்கே வந்துட்டு வாழும் நாள் பூராவும் இந்த தாவரங்களோடு தான் நம்ம வாழணும் இதை விட்டு வெளியில் போகக்கூடாதுன்னு சொல்லி இந்த இடத்துல நம்ம மூலிகை தோட்டம் அமைச்சு தினமும் இந்த மூலிகையில் பார்க்கணும் செய்யணும் அதனுடைய பயன்பாடுகளை மக்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிற ஒரே ஒரு பெரிய நோக்கத்தில் என்னுடைய வருமானத்தை பெரிய பெரிய அளவில் எழுந்தாலும் கூட மக்களுக்கு நம்மளால் என்ன பயன் இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரே சிந்தனை எனக்கு அந்த அடிப்படையில் தான் இவ்வளோ தாவரங்களை இரவு பாதுகாத்து வளர்த்திக்கிட்டு வந்துட்டுருக்கேன் இதை வளர்த்தி எல்லாத்துக்கும் மா மாணவர்களுக்கும் பாட்டனிக்கு கெடுக்கிற சித்தா பாரம்பரிய மருத்துவர்கள் எல்லாம் வருவாங்க இப்போ இந்த ஒரு ஆறு மாதமாக கொஞ்சம் யாரும் அதிகம் கூட்டம் வராமல் அப்படி நின்று போச்சு அவ்வளோதானே தவிர இது தொடர்ந்து இதே பணியில்தான் நான் இருக்கேன் அதனால் இப்போ தாவரங்களை பற்றி சுருக்கமாக சொல்ல போகணுன்னா இந்த பூமி பிறந்து நானூற்றி ஐம்பது கோடி ஆண்டுகள் ஆகுது அதாவது சூரியனில் இருந்து பிறந்து வச்சுக்கிட்டு வந்தக்கூடிய ஒரு சின்ன ஒரு உரண்டை ஒரு கோலம் இது வந்து நானூற்றி ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன் நடந்தது நூறு கோடி ஆண்டுகளுக்கு ஒரு சொட்டு தண்ணி கிடையாது தான் ஒரு ச தண்ணி கொஞ்சம் மழை பெஞ்சு இந்த புகை மண்டலமே மேலே போய் குளிர்ச்சி அடைஞ்சு இங்கே தண்ணி சேர ஆரம்பிச்சிது அதாவது இந்த எரிமலை முட்டிக்கிட்டு வரமுன்னா மலைகளாகவும் கீழே பள்ளங்கள்லாம் கடலாகாச்சு அப்போ தான் முதல்ல வந்து ச ஆல்கே ஃபங்கே பாக்டீரியாஸ் பேக்டீரியாஸ் வைரஸ் ரிக்ஷியா லூனலாரியா மார்க்கன்ஷியா ஹார்ஸ்டைல் செலாஜினாஸ் ஃபர்ன்ஸ் இப்படி எல்லாம் ப்ரிமேட்டிவ் இதெல்லாம் பிரிமேட்டிவ்னா நமக்கு முன்னோர்கள் நமக்கு மூதாதையர்கள் அவங்கெல்லாம் தாவரங்கள்லாம் அப்படியெல்லாம் தோன்றி வந்தது அப்போது அந்தந்த காலகட்டங்களில் என்ன பண்ணாங்க மக்கள் அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய தாவரங்களை மருத்துவத்துக்கு பயன்படுத்திக்கிட்டாங்க ஒவ்வொரு ஊரில் ஒரு மலைவாழ் மக்கள் வந்து அங்கே ஒரு தாவரத்தை பயன்படுத்துவாங்க இங்கே கீழே கடல்கரை ஓரக்கிறவங்க அவங்க பண்ணுவாங்க பண்ணுவாங்க மாதிரி ஒவ்வொரு பகுதி வாழ் மக்களும் அதாவது எத்தினோ மெடிஷனல் யூஸஸ்ன்னு சொல்லுவோம் அந்த மாதிரி பண்ணுறாங்க இப்படி செஞ்சு செஞ்சு எல்லாம் பண்ணாங்க இங்கே தான் சித்தர்கள் வாழ்ந்தாங்க இங்கே ஏன் சித்தர்கள் வாழ்ந்தாங்கன்னா இங்கே மலையும் மலை சார்ந்த பகுதிகளும் இங்கே இந்த இடத்துல தான் தமிழ்நாடு ஏன் சிறப்பாக இருக்குன்னா இந்த மூலிகள் இவ்வளோ சிறப்பு இருக்குன்னா இந்த மலைகளும் குன்றுகளும் தான் தாவரங்கள் பாதுகாக்கக்கூடிய பெட்டகங்கள் வேறு இடத்துலையும் இருந்தால் நம்ம அழித்து வயல் பண்ணிடுறோம் அது அழிக்கக்கூடாது முடியாத அப்படியே இருக்குது அப்படிப்பட்ட தாவரங்களையும் அப்புறம் நிறைய தாவரங்களை ஸ்தல விருச்சகங்களாக வச்சாங்க ஒவ்வொரு கோயிலுக்கு ஒரு ஒரு தாவரத்தை அப்போது ஒரு மரங்கள் எல்லாம் பாதுகாக்கப்பட்டுச்சு இங்கே இருக்கிற டைவர்சிட்டி நான் உலகத்தில் இருபத்தி ஏழு நாடுகளில் ப்ரெசென்ட் பண்ணுறேன் ஐம்பது நாடுகள் பயணம் பண்ணியிருக்கேன் எந்த ஒரு இடத்துலையும் எந்த நாட்டிலையும் இவ்வளவு வெஸ்டர்ன் காட் இந்த சொத்து இருக்கிற இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மரம் டைவர்சிஃபைடு ட்ரீஸ் நிறைய டைவர்ஸிஃபு விதவிதமான மரங்கள் எண்ணற்ற மரங்கள் இவ்வளோ மரங்கள்லாம் விரங்கி உலகத்தில் பார்க்க முடியாது அவ்வளோ ஒரு அரிதான பூமி நம்ம தமிழ்நாடு இந்த வெஸ்டர்ன் காட் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை சார்ந்த இந்த இவ்வளோ பெரிய பூ இந்த பூமியில் தான் இவ்வளோ பெரிய சிறப்புகள் இருக்குது அதனால தான் சித்தர்கள் வாழ்ந்தாங்க நோய்களுக்கு தீர்வு காணக்கூடிய எல்லாம் சொன்னாங்க பாடல் வழியை எழுதி வச்சாங்க நிறைய தாவரங்களை அவங்க பயன்படுத்தினாங்க இந்த இந்த தாவர அறிவு தான் நமக்கு இன்றைக்கி இந்த த தலைமுறைக்கு இப்போ இந்த இது வந்து இப்போ குனியாக வந்தது அதை நிலவேம்பு குடிநீர் கொடுத்தாங்க இதுக்கு கபசுர குடிநீர் கொடுக்குறாங்க இது உலகம் போரா பிரசித்த மாறுறது காரணமெல்லாம் அன்றைக்கு சித்தர்கள் எழுதி வச்ச ஒரு அற்புதமான கருத்துக்கள் தான் இன்றைக்கி நம்ம அந்த பலனை அனுபவிக்கிறோம் இதில் என்னென்னா இன்னும் இந்திய பொருளாதாரத்தையே உயர்த்தலாம் இன்னும் பல மடங்கு இங்கெல்லாம் கல்டிவேட் பண்ணி விவசாயிகளுக்கு வந்து எல்லாருமே நெல்லை போட்டு விட்டுருக்கும்போது அந்த வருமானத்தில் போட்டி வரும்போது இவங்க எல்லாமே மூலிகை செடிகள் இந்த மாதிரி பண்ணி இதை வந்து ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் அது ரெகுலேட்டட் மார்க்கெட்டிங் வச்சு அதை வாங்கி அதை பேக் பண்ணி வெளிநாட்டுக்களுக்கு அனுப்புகிறது குரூட் ட்ரக்ஸாக அந்த மாதிரி பண்ணி பெருள பொருளாதாரத்தை உயர்த்துற அளவுக்கு பெரிய வாய்ப்புகள்லாம் இருக்குது அரசுக்கு அரசு கொஞ்சம் செய்வாங்க நான் நம்புகிறேன் அதுதான் இப்போ நாம் வந்து இங்கே இந்த இடத்துல இருக்க தாவரங்களை பற்றி நான் ஒவ்வொரு தாவரங்களும் பயன்பாடுகளும் ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டு வரேன் உங்களுக்கு நித்திய கல்யாணி இந்த நித்திய கல்யாணின்னு சொல்லக்கூடியது சுடுகாட்டு மல்லின்னு சொல்லுவாங்க இது சாதாரணமாக எல்லா இடங்கள்லையும் வளரக்கூடிய த தான் இந்த தாவரம் இப்போ கேன்சருக்கு உத உதவியாகுதுங்கிறது இப்போ ரீசண்டாக கண்டுபிடிச்சிருக்காங்க நிறைய மக்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க இந்த பூக்கள் வந்து அதை அந்த ச இதனுடைய ஒரு இருபது பூ எடுத்து தண்ணியில் கொதிக்க வச்சு அதை வந்து கேன்சர் கொடுக்குறாங்க டயபெட்டிக்கு கொடுக்குறாங்க கேன்சர் டயபெட்டி ரெண்டும் பெரிய நோய்கள் இது ரெண்டுக்குமே ஒரு தாவரத்தில் இருக்குதுன்னா இப்போ எல்லாம் மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டுக்கிட்டு வராங்க இப்போது இப்போ அடுத்த யுகம் வந்து தாவரங்களுக்கும் ஆகணும் வேறு வழியிலே இல்லை இன்னுமே வந்து எல்லாமே அலோபதிக்கே போக முடியாது அதனால் அலோபதிக்கு அவசரத்துக்கு போய்க்கலாம் அதுலேயும் சரி நல்ல மருத்துவ முறைகள் இருக்குது ஆப்ரேஷன்ஸ்லாம் இருக்குது அதுக்கு போய்க்கலாம் ஆனால் இயற்கை மருத்துவத்துக்கு இதெல்லாம் அடுத்த யுகத்துக்கு எல்லாம் மக்கள் இதில் நுழைஞ்சாகணுது இது பார்லேரியா லுப்பு லைனாக பார்லேரியா லுப்பு லைனான்னு சொல்லக்கூடிய ஒரு தாவரம் இது வந்து ம முள்ளாம்பரம் முள் முள்ளாக இருக்கும் பச்சாம்பரம் கனகாம்பரம் நீலாம்பரம் இது மாதிரி ஆம்பரங்கள் அந்த ஆம்பரங்களில் இது முள்ளாம்பரம்னு சொல்கிறது இதை வந்து ஒவ்வொரு ஒரு சில பகுதிகளில் கேன்சருக்கு இதை கொடுக்குறாங்க ஏன்னா அந்த பகுதிகளில் காடுகளில் இது அதிகமாக இருந்தால் அந்த மக்கள் இதை கொடுத்து கொடுத்து கேன்சர் குணப்படுத்தியிருக்காங்க அதுதான் ஒரு நமக்கு ரிப்போர்ட்டு அந்த ரிப்போர்ட் வச்சு தான் அடுத்தபடியாக நாம் இந்த தாவரங்களை வளர்த்தி அதை கொண்டு வரப்போகிறோம் இது மாதிரி சித்திரத்தை எவ்வளோ பெரிய கா காய்ச்சலாக இருந்தாலும் ஃபீவருக்கு எந்த ஃபீவராக இருந்தாலும் சித்திரத்தையோட வேர் இருக்குது அந்த அறத்தை சித்தரத்தை இருக்குது அல்பீனியா கல்கரேட்டா இந்த சித்தரத்தையோட வேர் இருக்குது இது இந்த பேர் எல்லாம் நாம் வந்து இந்த இது குட்டில் கிழங்கு இருக்கும் இந்த கிழங்கு பயன்படுத்தலாம் இதுக்காக இது பாருங்கள் கருமஞ்சள் இதில் கொஞ்சம் அபூர்வமான மூலிகை கருமஞ்சள் இதுவும் இதுவும் கருமஞ்சளில் இது ரெண்டு ரகங்கள் இந்த பார் கருமஞ்சள் இந்த கருப்பு கோடு இருக்கும் இதுதான் கருமஞ்சளுக்கு உண்டான அடையாளம் கருமஞ்சளும் கொஞ்சம் ரேர் பிளான்ட்டு ஏன்னா அதனுடைய கிழங்கு வெட்டினம்னா உள்ளே கருப்பாக ரெண்டாக பிரியும் உனக்கு தெரியும் மஞ்சள் கேன்சருக்கெலாம் கொடுக்குறோம் ஆன்டி ஃபங்கல் இருக்குது இந்த பூஞ்சானத்தை கொல்லக்கூடியது இது இவ்வளோ விஷயம் இதில் இதுக்குள்ளே இருக்குது இது சக்கரை வில்வம் சக்கரை வில்லுவன்னு சொல்லக்கூடிய ஒரு அபூர்வமான மூலிகை அது இதை பற்றி நிறைய ஆய்வுகள் செஞ்சுருக்காங்க இதை இதனுடைய இதை வந்து இதனுடைய இலைகளை கரெக்டாக தினமும் ஒரு ஒரு பதினஞ்சு இருபது இலைகளை காலையிலையும் பதிஞ்சு சாய்ந்தரம் பதிஞ்சு அந்த மாதிரி காய வச்சு வச்சுருப்பாங்க வச்சு அதை சூரணம் பண்ணி கொதிக்க வச்சு சாப்பிடும்போது அவங்களுக்கு வந்து சக்கரை நோய் குறையிறதுக்கு வாய்ப்பு நல்ல வாய்ப்புகள் இருக்குது இதெல்லாம் என்ன சொல்கிறேன்னா சக்கரை நோய்க்கு நூற்றுக்கணக்கான தாவரங்கள் இருக்குது இப்போ இந்த இடத்துல இந்த ஊரில் இது இருக்குது இந்த மலையில் இது இருக்குது இன்னொரு மலையில் இன்னொன்று இருக்குது அதை அங்கே பயன்படுத்தலாம் இப்படி பண்ணுறது இது வந்து பிலிஃபரன் ப்ளம்பாகெனிஃபோலியா விஷன் நாராயணின்னு சொல்கிறது இந்த தாவரம் எதுக்குன்னா இது வந்து கிட்னியோட டிசார்டர் அல்லது யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி எல்லாத்துக்கும் இது பயனாகுது இது வந்து கேரளாவில் நிறையா இருக்குது விஷ்ணு அப்படின்னு சொல்கிற தாவரம் இது கொல்லிமலை மூலிகை கருக்குறிஞ்சி ஸ்டொபிலேந்தஸ் சிலியேட்டஸ்ன்னு சொல்கிறது கருக்குறிஞ்சி இது பாருங்கள் இந்த கருப்பு இனத்துக்கெல்லாம் கொஞ்சம் மூலிகை குணம் அதிகம்னு சொல்லி சாதாரணமாக சொல்லுவாங்க இது பா இது வந்து கரும்பொன்னாங்கண்ணி ஆல்ட்ரநேந்திரா ஃபிக்யூடியா கரும்பொன்னாங்கண்ணி இது நல்ல கீரையாக சமைச்சு சாப்பிட்லாம் இந்த மாதிரியான பொருளெல்லாம் நம்ம உடலில் அடிக்கடி செலுத்திக்கிட்டே வரும்பொழுது எல்லா விதமான சத்துக்களும் உள்ளே போகும்போது நமக்கு நோய் வந்து மீண்டும் வராத இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் உண்டு நாம் கீரைகள் தினம் ஒரு கீரை தினம் ஒரு கனி தினம் ஒரு பயிர் இப்படின்னு சொல்லி இப்படி நம்ம வாழ்க்கை நிலையை கொண்டுகிட்டே போகணுன்னா இப்போ வரக்கூடிய புது புது எல்லாம் நமக்கு வராத அளவுக்கு நம்ம உடம்பை தடுத்துக்கிறதுக்கு அருமையான வாய்ப்பு இதெல்லாம் இதை நாம் இருக்கும் நுழையணும் நாம் இந்த பேக்கட் ஃபுட்டு டின் ஃபுட்டு இந்த மாதிரி போகாமல் இது வரணும் ஆடாதோடைக்கும் ஐந்து மிளகுக்கும் பாடாத நாவும் பாடும் இது ஆடாதோட வெசிக்கான்னு சொல்கிறது ஆடாதோட இந்த இதை போய் கஷாயம் போட்டு குடிக்கலாம் சளி பிடிச்சிது இருமல் இருக்குது நெஞ்சு சளி இருக்குது லங்ஸில் கோளாறு இருக்குது இதை பண்ணிக்கலாம் இது கொல்லிமலையோட மூலிகை இது வந்து விஷ விஷத்தை முறிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு இதுக்கு அது மாதிரி அருமையான ஆற்றல் உள்ள ஒரு நல்ல சிறந்த மூலிகை இது மரமாகவும் அங்கேயே இருக்குதுங்க இது கிளாக்காய் இந்த ஊருகா போடக்கூடிய கேளாக்காய் இருக்குது இல்லைங்களா இது இதுதான் இந்த கேளாக்காய் முள் முள்ளாக இருக்கும் இது முள்ளாக இருக்கும் ஊருகா போடக்கூடிய ஒரு கிளாக்காய் செடி இது இந்த ஏன்னா பசியை தூண்டும் சில பேருக்கு வயசாகும்போது நாவில் சுவையே தோணாது அந்த சுவையை உண்டாக்குனோன்னா இதில் எல்லாம் இதில் ஊருக்காய் போட்டு கொடுத்தோம்னா அவங்களுக்கு அந்த சுவையே அப்போ தான் வரும் இல்லைன்னா பசியே இல்லை பசியே இல்லைம்பாங்க அந்த மாதிரி ஒவ்வொரு தாரும் நம்ம பாரம்பரியமாக படகிட்டு வந்துட்ருக்கோம் அதை இது பாருங்கள் குரங்கு வெற்றலை கார்மோனா ரெட்டுசா குரங்கு வத்தலை இது வந்து கோழிக் டிசிஸ்ன்னு சொல்கிறது கோழிக்குனால் பெருங்குடல் பெருங்குடல் வரக்கூடிய நோய்களுக்கெல்லாம் இதில் தீர்வு இருக்குது இந்த பெருங்குடலில் வரக்கூடிய நோய்களுக்கெல்லாம் இதில் தீர்வு இருக்குது ஈசோபோகஸ் அல்சர் இதுக்கு எல்லாத்துக்கும் இது கொஞ்சம் மருத்துவம் இதில் இதில் இருக்குது அவ்வளோ சிறந்த ஒரு மூலிகை இதுவும் எல்லாமே மூலிகை தாங்க ஒவ்வொன்றி பயன்பாடு இருக்குது இது இப்போ ஃபான் டெரிடோஃபைட்டா பாருங்கள் இதுக்கு வந்து மண்ணே கிடையாது மண் இல்லை டெரிடோஃபைட்டா டீர் ஹான்ஃபான் சொல்கிறது டீர் ஹான்ஃபான் இதுக்கு மண்ணே கிடையாது இது இது ஒரு அப்படி தொங்கிக்கிட்டே இருக்கும் அப்படியே நிறைய தொங்கி வளர்ந்துக்கிட்டே இருக்கும் முகிலன் பேக்கியா பிளாட்டி கிளாடு இது வந்து பூராங்கடி பச்சலேன்னு சொல்லுவாங்க இப்போ ஏன் சொல்கிறோன்னா இந்த மலைவாழ் மக்கள் அந்த பகுதியில் இருக்குது கேரளாவில் நிறையா இருக்குது இதில் மருத்துவம் செய்கிறாங்க நிறைய பெருவாரியாக நாம் பண்ணும் குறைவாக தான் செய்கிறோம் இருந்தாலும் இதில் வந்து இதில் வந்து போராங்கடிக்காக போராங்கடி பச்சனைன்னு சொல்கிறாங்க இப்போ அங்கெல்லாம் காட்டில் இருக்கிறது வண்டுக்கடி பூராங்கடிலாம் சாதாரணமாக இருக்கும் அதுக்கு ஒரு தீர்வு இதில் இருக்குது இது பாருங்கள் மகா வில்வம் நம்ம இந்துக்களுடைய தெய்வங்கள்லாம் தலை சிறந்தது ஈஸ்வரன் அந்த ஈஸ்வரனுக்கு வைக்கக்கூடிய ஒரு ஸ்தலம் இருந்துச்சு அது செலவரிச்சம் அப்படின்னாவே அந்த கோயிலுக்கு உண்டான மரம் இருக்குதுன்னு அர்த்தம் இப்போ அந்த அதே மாதிரி அதனால தான் இந்த தாவரங்கள் மரங்கள் இன்றைய வரைக்கும் இன்றைக்கி பாதுகாக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது இது பாருங்கள் டெரிடோஃபைட்டா நான் சொன்னேன் இல்லையா டெரிடோஃபைட்டான்னு சொல்கிறது இது நெப்ராலபீஸ் நெப்ரலபீஸ் ஃபல்கேட்டான்னு சொல்கிறது இது டெரிடோ ஃபைட்டா இதுதான் பிரிமேட்டிவ்ஸ் நம்ம ம மனிதன் தோன்றினதெல்லாம் சில லட்சம் வருஷம்தான் அதுக்குமா கோடானு கோடி ஆண்டுக்கு முற்பட்டது இது இப்போ இது பாருங்கள் செம் பசலை பேசல்லாம் ரூப்ரான்னு சொல்லக்கூடிய செம் பசலை சிறந்த நமக்கு அயன் இரும்பு சத்து நிறைய தாது தாது பொருளும் இரும்பு சத்தும் ஏராளமாக இந்த இலைய கீரையில் இருக்குது இந்த கீரையெல்லாம் சமைச்சு சாப்பிடணும் எல்லாம் நம்ம காட்சி பொருளாக நம்ம இதை நினச்ச காலம்லாம் போய் இன்னுமே பயன்பாட்டுக்கு அதை கொண்டுகிட்டு வந்தோம்னா தான் அடுத்த தலைமுறையெல்லாம் வாழ முடியும் இதுதான் நம்ம இந்த இந்த தோட்டத்தில் நான் கற்றுக் கொடுக்குற மக்களுக்கு அதுதான் பயன்படுத்திங்கன்னு சொல்கிறது நந்தியாவட்டம்னு சொல்கிறது பேப்பர்னு மோட்டோன்னா குரநேரியான்னு சொல்லக்கூடிய தாவரம் அது இது நந்தியாவட்ட பூ இந்த பூ வந்து கண்களுக்கு கண்களுக்கு சிறந்த மூலிகை அது நாங்கள் கண்களுக்கு தைலம் தயார் பண்ணும்போதும் கண்டிப்பாக இந்த பூவை நாங்கள் கட்டாயம் போடுறோம் தனியாக இந்த பூவை மட்டுமே கூட ஒரு வெள்ளை துணியில் வச்சு புழிஞ்சி புழிஞ்சு விட்டோம்னா கூட கண் புற நீங்கிடும் இதில் அடுக்கு இருக்குது ஒத்த இருக்குது எது வேணாலும் போட்டுக்கலாம் அதே மருத்துவ குணம் எல்லாத்துக்கும் இருக்குது நந்தியாவட்ட பூ இது கருப்பு வெத்தலை அல்லது கம்மார் வத்தலைன்னு சொல்லுவாங்க இதுக்கு இது வந்து மருத்துவ குணம் அதிகம் நம்ம வெள்ளை வத்தலை விட மருத்துவ குணம் இதுக்கு அதிகம் ரெண்டு மிளகு கொஞ்சம் பாக்கு சுண்ணாம்பு கிராம்பு ஏலக்காய் எல்லாம் போட்டு கலந்து நம்ம தினமும் ஒரு மத்தியானத்தில் இந்த ஒரு பண்ணிக்கலாம் பண்ணிக்கிட்டோம்னா த்ரோட்டில் இருக்க இன்ஃபெக்ஷன் அங்கே இருக்க தொற்று பூரா நீங்கி இந்த கோவிட் நைன்டீனுக்கு இது ஒரு மாற்று பொருள் நல்லா அதை எதிர்க்கக்கூடிய அவ்வளோ விஷயமும் அதுக்குள்ளே இருக்குது அதை நம்ம ஒரு கலவையாக போட்டு தினமும் ஒரு உணவில் பயன்படுத்திக்கணும் அப்போனா தாம்பூலம் தரித்தல்னு ஒரு பழக்கமும் உண்டு அந்த காலத்தில் அது உணவு முடித்தோடனே ச பல சினிமாவில் பார்த்துக்கலாம் வெத்தல் பாக்கு பெட்டி வச்சிருப்பாங்க அந்த டப்பாவில் எடுத்து எல்லாம் போட்டுக்குவாங்க இது பாருங்கள் நிஷா கந்தி ஒரே நைட்டு எட்டு மணிக்கு பூத்து காலையில் நாலு மணிக்கு க்ளோஸ் ஆகிடும் நிஷா கந்தி அல்லது பிரம்ம கமலம் பிரம்ம கமலம் சொல்லக்கூடிய இது நிஷான்னா இரவு அப்படியே கமலம் பூத்துருக்கும் இதுலேயும் ச ஒவ்வொரு அந்த நாடுகளில் இந்த பூக்களில் வந்து மருத்துவம் பண்ணிக்கிறாங்க இதில் வாசனை தருவி அரைக்கிறாங்க இது இன்சுலின் இன்சுலின் பிளான்ட்டுன்னு சொல்கிறது இப்போ சர்க்கரை நோய்க்காரங்க தினமும் இதில் ரெண்டு இலை சாப்பிட்டுக்கலாம் இதில் தினமும் இதில் ரெண்டு இலையும் இங்கே பாருங்கள் கட்டி போட்டால் குட்டி போடும் இது இது வந்து இந்தியும் இது இன்சுலின் பிளான்ட்டும் இது காஸ்டஸ் இக்னியஸ்னு சொல்கிறது இது கலாஞ்சு பின்னேட்டான்னு சொல்லக்கூடிய இந்த தாவரம் இதில் ரெண்டு இல்லை அது ரெண்டு எல்லாம் சாப்பிட்டாக்கா நேச்சுராக இயற்கையாக சர்க்கரையை நம்ம கட்டுப்பாட்டு கொண்டுக்கிட்டு வரோம் இது பாருங்க இது வந்து சில இது ஒரு அவ்வூர் மூலிகை சேர்ந்தது குத்துக்கால் சம்மட்டி ஒப்லாங்கி போலியா இது குத்துக்கால் சம்மட்டின்னா முழங்கால் வழியில் குத்துது பார்த்தீங்களா காலை ஒன்று ஒன்று பெரியவங்களுக்கு ரொம்ப குத்தும் அவ்வளோ வழி இருக்கும் அந்த குத்து குத்துக்காலுக்கு இது சம்மட்டி அதை அடிக்கிற மாதிரியாம் அதை அப்படி இருக்கும் சம்மட்டின்னா அது மாதிரி குத்துக்கால் சம்மட்டின்னு ஃபேப் ஃபேபேசிங்கிற ஒரு குடும்பத்தை சார்ந்த இந்த தாவரம் இது நிறைய பேர் கேட்குறாங்க கொடுக்க முடியல காட்சிக்காக மட்டும் ஒரு இது இந்த தாவரம் சேம்பு சேமந்தண்டு நம்ம சேமந்தண்டெல்லாம் பயன்படுத்துகிறதே இல்லை அந்த சேமந்தண்டு சேமன் கிழங்கு அடியில் உள்ள கிழங்கு இருக்கும் இது சேம்பு இந்த தண்டை நாம் உணவுக்கு பயன்படுத்தலாம் நல்லதுங்க எல்லாமே பார்த்திங்கன்னா ஏரே ஒரு குடும்பம் இதை வந்து இந்த சேமந்தண்டுகள்லாம் பயன்படுத்துகிறோம் நாம் எல்லாத்துலேயும் ஒரு மருத்துவ குணம் இருக்குது முருகோட்டின்னு சொல்லக்கூடியது எல்லா விதமான புண்ணுகளையும் ஆற்றக்கூடியது சர்க்கரை நோயால் வரக்கூடிய புண்ணு ஆற்றக்கூடியது இதனுடைய வேண்டிய சாறு பாருங்கள் எல்லா இலையிலையும் சாறு பச்சையாக தான் இருக்கும் இலை அங்கே பாருங்கள் இதில் பாருங்கள் சார் நாகப்படமாக இருக்குது பார்த்தீங்களா இதில் இது ஒரு அபூர்வமான ஒரு தாவரம் கேரளாவில் நிறைய இதை மருத்துவத்துக்கு பயன்படுத்துகிறாங்க நானும் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு இதை கொடுத்து சர்க்கரை நோய் புண்ணில் வந்த புண்ணை இருக்குது அந்த மாதிரி அவ்வளோ சிறப்புதில் இருக்குது இது முருகொட்டி இது மரண்டா அருண்ட நசியே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தாவரம் ஆரோ ரூட்டு கிழங்கு இதனுடைய கிழங்கு தான் காய்ச்சலுக்கு வந்து உடலில் வந்து நீர்ச்சத்து சத்து குறைஞ்சி போயிடும் ரொம்ப காய்ச்சல் நீர்ச்சத்து ரொம்ப குறையும் போது அதுக்கு வந்து இதுதான் மாற்று உடனடியாக நம்ம உடலுக்கு நீர்ச்சத்தை கொடுக்கக்கூடிய ஆரோ ரூட்டு ஆரோ ரூட்டு கிழங்குன்னு சொல்லுவாங்க இது பண்டானஸ் அமரல்லி போலியஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தாவரம் என்னென்னா அங்கே நாகர்கோவிலுக்கும் கன்னியாகுமரி பக்கம்லாம் இந்த இலைய கிள்ளி பிரியாணிக்கு போட்டுக்குவாங்க பாசுமதி ரைஸ் வாசம் வரும் அதுக்காக அந்த கத்தையாக வச்சுருப்பாங்க நான் தாய்லாண்டு இதை மியான்மர்லாம் போனேன் மியான்மார் தாய்லாண்டு ப்ரோனை எல்லாம் போகும்போது அந்த நாடுகளில் பூரா கற்றுக்கத்தையே வச்சுருக்காங்க அங்கே எல்லாம் அந்த மார்க்கெட்டில் பார்த்தேன் இது பாருங்கள் இது ஒரு அபூர்வ மூலிகை தொழுகண்ணி தொழுகண்ணின்னு சொல்லக்கூடிய தொழுகண்ணினா இந்த சின்ன கூட்டில் ரெண்டும் பார்த்துக்கிட்டே இருங்க நீங்கள் இந்த கூட்டில் ரெண்டும் கூடும் திறக்கும் இருபத்தி நாலு மணி நேரமும் கூடும் திறக்கும் இதை மஸ்குலர் டிஸ்ட்ரோபி அப்படிங்கிற ஒரு டிசீஸ் கூட கொடுத்துருக்கோம் மஸ்குலர் டிஸ்ட்ரோபி அப்படின்னா தசை சிதைவு நோய் அதாவது மூளையோட கமாண்ட்க்கு அந்த நியூரோ மஸ்குலர் ஜங்ஷனில் அது ஒர்க் பண்ணாது அதனால் கை தூக்க முடியாது அந்த மாதிரியான நோய்களுக்கெல்லாம் இதில் நாங்கள் தயார் பண்ணி கொடுத்துருக்கோம் சக்ஸஸ் ஆகிருக்குது ஏன்னா அதுக்கெல்லாம் எவ்வளோ கொடுத்தாலும் ஆன்டிபயோட்டிக் தான் கொடுப்பாங்க பட் நம் நம்ம வந்து இதை கொடுத்து நம்ம சக்ஸஸ் பண்ணியிருக்கோம் பூனைமேச செடின்னு சொல்லி ஆர்த்தோசைபன் ஸ்பைராலிஸ் பூனைமேச செடி இது வந்து கிட்னி யூரின் கிரியேட் நல்லா குறைக்குது இப்போ கிட்னி ப பேஷண்ட்டுங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் நாங்கள் இதனுடைய பொடிகளை கொடுக்குறோம் ட்ரை பண்ணி பொடிகளை கொடுத்துட்ருக்குறோம் காயக்ஸ் லேக்ரைமா ஜோபி அப்படின்னு சொல்லக்கூடிய நெற்பவளம் இது பேர் நெற்பவளம் நான் மொரிஷஸ் கொண்டு வந்தேன் இது வந்து ஒரு லங்ஸோட இங்கே உணவு பாதைகளில் இருக்கிற அல்சர் அதே மாதிரி லங்ஸில் இருக்கக்கூடிய கேன்சர் அதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க ரொசாரிஸ் மே பண்ணுறாங்க இது பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்குது பவளம் இதுக்குள்ளே போட்டால் ஓட்டையே இருக்கும் இந்த ஓட்டையில் வந்து அதிலருந்து எடுத்து அந்த ரொசாரிஸ் பண்ணுறாங்க ரொஸாரிஸ்னால் மாலைகள் காஸ்ட்லி ரொம்ப காஸ்ட்லி நேச்சுரல் பால் இயற்கையான பால் அதுலேயும் ஓட்டை உள்ளே இருக்கும் இது மாதிரி கோத்து இது பண்ணுறாங்க அதெல்லாம் பார் இங்கே பார் இங்கே இதெல்லாம் இருக்கும் நாயுருவி இந்த நாயுருவின்னு சொல்கிறது பல ம காலகட்டங்களில் பல சித்தர்கள் வந்து பயன்படுத்துனது நம்ம வந்து பள்ளுக்குச்சிக்காகவும் நம்ம அந்த நாயுருவை பயன்படுத்தலாம் இந்த நாயுருவி அரிசியில் சமைச்சு அவங்க வந்து சாப்பிடும்போது ஒரு மூணு நாளைக்கு பசி இருக்காதான் ஒரு கை ஒரு கை அளவுக்கு அதை குத்தி எடுத்து ஆக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு பசி வராதான் உடலுக்கு அவ்வளோ பலத்தை கொடுக்கும் பசி இல்லைன்னா என்னங்க நே அது வேண்டி பலம் கிடைச்சி போது அதனால் அவங்களுக்கு வந்து தேவையில்லாமல் இருக்குது இது இது நாயுருவி பேருக்கு வந்து பல் சுத்தம் பண்ணுறதுக்கும் நிறைய இதில் வந்து சித்தர்கள் மூலிகை இது பாருங்கள் செங்கொடிவேலி செங்கொடிவேலி கேன்சருக்கு சிறந்த மருந்து கேன்சருக்கு சிறந்த மருந்து பிளம்பகோ ரோசியா பிளம்பகோ ரோசி பிளம்பகோ இண்டிக்கா அல்ஸ் பிளம்பகோ ரோசியா அப்படிங்கிறது இப்போ பொன்னாங்கண்ணிங்க வெள்ளை பொன்னாங்கண்ணி இந்த பொன்னாங்கண்ணி கரிசலாங்கண்ணி இது எல்லாமே நம்ம கீரியாக சமைச்சு சாப்பிட்ணுங்க இந்த பூவை நீக்கிட்டு நல்லா சாப்பிட்டோம் எவ்வளோ சுவையாக தெரியுங்களா இருக்கும் சுவையாகவும் இருக்கும் உடம்புக்கு அவ்வளவு நல்லது இதில் கிடைக்கிது தினமும் நமக்கு வேண்டிய அதாவது இந்த மினரல்ஸ் அண்ட் மெட்டல்ஸ்லாம் உள்ளுக்குள்ளே போகாதனால பற்றாதனால தான் நோய் வருது இது எல்லாமே ஆல்டர்னேட்டி இதுக்குள்ளே இருக்குது அதனால் ஒரு நாளைக்கு பொன்னாங்கண்ணி சாப்பிட்ணும் ஒரு நாள் கறி சாப்பிட்லாம் ஒரு நாளைக்கு பெருண்டை சட்னி அரைச்சி சாப்பிட்லாம் அப்புறம் இந்த மாதிரி ஒரு நாள் தூதுவலை சாப்பிட்லாம் சளிக்காக ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு கீரைகளையும் ஒவ்வொரு கனிகளையும் நாம் சாப்பிட்டுட்டே வந்தோம்னா நோயினுடைய தாக்கத்தில் நம்மளை காப்பாற்றிக்கலாம் இது பார்த்திங்களா நொச்சி நொச்சியில் கருணொச்சி இது இது கருணொச்சின்னு ஏன் சொல்கிறேன்னா இது பாருங்க இது வந்து வேறு எந்த மீதியெலாம் சென் நொச்சி தான் இருக்கும் இப்போ இதுதான் கருணொச்சி அதுக்கு ஈக்குவலண்ட்டாக இருக்கும் மீதி பார்த்தா சென் வச்சு சிகப்பாக இருக்கும் இந்த கரும் தண்டு போகிற கருப்பாக இருக்கும் இதுக்கு வந்து ரொம்ப அதிகமான ஆற்றல் உண்டு இது இதுவும் வாசனை நல்ல வாசனையாக இருக்கும் தலைவலிக்கு வந்து நம்ம இதை வந்து வேது பிடிக்கலாம் கழுத்து வலி ஸ்ப சர்விகல் ஸ்பான்லைட்டிஸ் கழுத்தில் வலி இருக்குமே அதுக்கெல்லாம் வச்சு நம்ம உள்ளுக்குள்ளே வச்சு துணியில் வச்சு நைட்டில் வந்து படுத்துக்கலாம் அந்த மாதிரி செய்யலாம் இது வர இது வச்சு இதை நான் நான்தான் கொண்டு வந்து இருந்து நம்ம சுப்பிரமணியன் ஒரு டைரக்டர் அவர் மூலமாக நான் கொண்டுக்கிட்டு வந்து இங்கேலாம் வச்சேன் இது மாதிரி வாசனை ப நிறைய நல்ல வாசனை இருக்கும் ஏகப்பட்ட வாசனை இருக்கும் இது அந்தமானச்சு இது வைட்டக்ஸ் ட்ரைபோலியா பர்போரியான்னு சொல்கிறது சாரில்லா மொழிகை விராலி டொடோனியா விஸ்கோஸான்னு சொல்லக்கூடிய ஒரு தாவரம் இது இது நான் நியூசிலாண்டில் போய் பார்க்குறேன் நியூசிலாண்டில் அந்த ட்ரைபல் இருக்கிற இடங்களில் இதே இந்த இந்த காசு காசாக காய்க்கும் இதெல்லாம் வந்து சார் இல்லா மூலிகை இதுவும் ஒரு அபாரமான பாருங்க பூ இப்போ தான் பூக்க ஆரம்பிக்குது இது வெண்கொடி வேலி வெண்கொடி வேலிங்கிற ஒரு சி வெண் சித்திரம் மூலம் ஆறு வெண்கொடி வேலின்னு சொல்லக்கூடிய ஒரு தாவரம் இதெல்லாம் மருத்துவத்துக்காக தான் ஆனந்த் திப்பிலி அல்ல சகப திப்பிலின்னு சொல்லுவாங்க காய் பார்த்திங்களா இது எல்லாம் நல்லா நமக்கு வந்து சுக்கு மிளகு திப்பிலி திருக்கடுக்கம்னு சொல்கிறோம்ல அந்த திருக்கடுக்கத்தில் ஒரு ஒரு பொருளில் இதையும் போட்டுக்கலாம் அரிசி திப்பிலியும் போடலாம் இல்லைனா இது வேணாலும் போட்டுக்கலாம் நல்லா காய்க்குது பாருங்கள் நல்ல காரம் அதிகமாக இருக்கும் கல்லுருக்கி பௌசோல்சியா ஜைலானிகா அப்படின்னு சொல்லக்கூடிய கல் உருக்கி கல்லுருக்கின்னு சொல்ல சித்தர்களுடைய மூலிகை இதெல்லாம் வந்து சொல்லுவாங்க அதை இதனுடைய சாரை வந்து பாறைகளில் தடவிட்டாங்கன்னா அப்படி புறப்புறன்னு போயிவிடுமா அதுக்கப்புறம் குடைஞ்சி உள்ளே போய் உட்காந்துக்குவாங்களாம் அதுக்குன்னு சொல்லுவாங்க இது பாருங்கள் ட்ரைனேரியா ஏரியா குர்சிஃபோலியா ட்ரைன் ஏரியா குர்சிஃபோலியா அதாவது முடவாட்டு கால் பரணி முடவாட்டு கால் பரணின்னு சொல்கிறது இது வந்து நிறைய கொல்லிமலையில் இங்கே வச்சுருக்காங்க நான் அந்தமான் நிக்கோபாரில் இதை சொல்லி கொடுத்துட்டு வந்தேன் இதில் நீங்கள் இந்த கிடங்கு எடுத்து இந்த டூரிசம் சென்டருக்கு அதில் ஜூஸ் போட்டு கொடுங்க நிச்சயமாக மக்கள் வந்து எல்லோரும் குடிப்பாங்க இங்கேயும் வந்தால் ஒரு சென்டர் மாதிரி பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு வந்தேன் வெண்கொடிவேலி கொடிவேலி எல்லாம் கேன்சருக்கும் கொடுக்கலாம் வீக்கங்களை கட்டுப்படுத்துறதுக்கு கொடுக்கலாம் அந்த நோய்களுக்கெல்லாம் அதை கொடுக்கலாம் அதை இது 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 பாருங்கள் ஃபான்ஸ் பாருங்கள் டெரிடோஃபைட்டாவில் ஏராளமான உலகம் பூரா இந்த டெரிடோ ஃபைட்டான்னு சொல்கிறது இதுதான் ஸ்போர்ட்ஸ் பின்னாடி இருக்கிறது தான் விதைகள் இதெல்லாம் ஸ்பொராஞ்சியம் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் விதைகள் இது பூவா தாவரங்கள் பூக்காத தாவரங்களுக்கு இது தான் விதைகள் இது ஃபன்ஸு இது ஆடா தோடா பெட்டோமி அதான் ஆடா தோடா வசிக்காங்கிறது ஆடாதோட இது சிற்றாடா தோடை இதை வந்து எண்டேஞ்சன் வச்சுருக்காங்க அழிந்து வரும் தாவரம் பட்டியலில் இதை வச்சுருக்காங்க அல்லது கணுமூங்கில் ஜஸ்டிசியா பட்டோனிகா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தாவரம் எல்லா தாவரங்களையும் மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க அது அந்தந்த பகுதி வாழ் மக்கள் அதை அதை எடுத்து பயன்படுத்திக்கிறாங்க அது பயன்பாட்டுக்கு அங்கங்கே இருக்குது இப்போ ஏற்காடு மலையில் இருக்கிற தாவரங்கள் வந்து கீழே இருக்காது அதனால் அந்த மக்கள் அதை பயன்படுத்துவாங்க கீழே இருக்கிறவங்க வேறு பண்ணுவாங்க இதுதான் எத்தனோ எத்தனோ பாட்டனி எத்தனோ மெடிஷனல் யூஸஸ்னு சொல்கிறது எது எண்டமிக் ஸ்பீஷிஸ் எண்டமிக் அப்படின்னா அந்தந்த பகுதியில் விளையிறது அதை வச்சு அங்கே மருத்துவம் பண்ணிக்குவாங்க இதுதான் தொன்று தொட்டு மன சித்த மருத்துவம் வந்த வரலாறு அதுதான்